வீட்டில் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. நர்மதா எழுதிட்டு இருக்காங்க. எழுதிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க. என்னடி இது இவ்வளோ நேரம் எழுதிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே காவேரியும் வராங்க. என்ன நர்மதா இன்னும் எவ்வளோ எழுதணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா இன்னும் ஒரே ஒரு லைன் தான் இருக்குது, முடிக்க போகிறேன் அப்படின்னு நர்மதா சொல்கிறாங்க. சரி முடிச்சிரு, அவள் எங்கே முடிக்கிறா, அவள் ஃபுல்லாக டிவி தான் பார்த்துட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே திட்டிகிட்டு இருக்காங்க. அம்மா திட்டாதம்மா விடுமா, அவள் முடிச்சிருவாம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மூடி வைக்கும்போது யோசிக்கிறாங்க நர்மதா. என்னடி மூடி வேணா என்னடி யோசிச்சுட்ருக்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஐயோ பாட்டி நாளைக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நர்மதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே என்னடி ப்ராஜெக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அம்மா அது ப்ராஜெக்ட்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு சொல்லிட்டு இருக்க, இப்போ போய் என்ன பண்ண முடியும், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக குமரன் கங்கா ரெண்டு பேருமே வெளியே இருந்து உள்ளே வராங்க. வந்தோடனே அப்படி நின்றுட்டு இருக்காங்க. நீ சொல்லு நர்மதா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நீ எழுதி கொடு ஒரு பேப்பரில், நான் போய் கடையில் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ போய் எப்படி வாங்க முடியும், நாம் ரெண்டு பேர் வரும்போது எல்லா கடையும் மூடி இருந்தது, எப்படி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு எப்படிம்மா, நாளைக்கு கண்டிப்பாக டெமோ காட்டணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்னடி சொல்கிற, அப்போ எக்ஸிபிஷன் எப்போ அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குக்கா, ஆனால் நாளைக்கு டெமோ காமிக்கணும்க்கா அப்படின்னு நர்மதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே காவேரி சொல்கிறாங்க, நாளைக்கு எப்படி காமிக்க முடியும், நாளைக்கு ஒரு நாள் டைம் கேளு, அதுக்கப்புறம் நம்ம பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அக்கா நாளைக்கு எல்லாரும் டெமோ பண்ணி கொண்டு வருவாங்கக்கா, நான் மட்டும் கொண்டு போகலாம் கஷ்டமாக இருக்கும். ஏய் அதுக்கு என்னடி பண்ண சொல்கிற, எதுக்குடி இப்படி உயிரை எடுக்கிற, உங்கள் அக்காவை பார்த்தா நீ வளர்ற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, இந்த நைட் டைமில் இப்போ போய் சொல்லிட்டு இருக்க, இப்போ போய் எந்த கடையில் வாங்கிட்டு வர முடியும், போ அதெல்லாம் பண்ண முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாங்க. இங்கே பாரு நர்மதா, புரிஞ்சுக்கோ நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் அங்கேருந்து போகிறாங்க. அக்கா நீ வாக்கா, நான் போய் அங்கே தோசை சுட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி போகிறாங்க. நர்மதா அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. வந்து வாசலில் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே பக்கத்தில் விஜய் வந்து உட்கார்றாரு, கடலை சாப்பிட்டுட்டே இருக்காரு. இங்கே பாரு நர்மதா, என்ன என்ன பிரச்சனை அங்கே போயிட்டுருக்கு, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா நாளைக்கு ப்ராஜெக்ட் பண்ணணும், நாளைக்கு டெமோ காட்டணும், ஆனால் எதுவுமே பண்ணவே முடியல, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மறந்துட்டியா, உங்கள் கிளாஸ் டீச்சர் யார் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. உங்கள் பேர் காவ்யா. ஓ காவ்யா மிஸ்ஸா, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாச்சே. ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா கேட்குறாங்க. எனக்கு அந்த மிஸ் எல்லாம் தெரியும். ஆமாம் நீ மட்டும் நாளைக்கு டெமோ காமிக்கலாம் அவ்வளோதான், எல்லாரும் டெமோ பண்ணி கொண்டு வருவாங்க, நீ மட்டும் டெமோ காமிக்கலனா எப்படி, அவ்வளோதான் உனக்கு டிசி கொடுத்து உன்னை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன மாமா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நர்மதா யோசிக்கிறாங்க. எனக்கே ஒன்றுமே புரியல, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நர்மதா எழுந்து போகிறாங்க. அப்படியே விஜய் யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு கடை கடையாக பார்க்குறாரு. எல்லா கடையும் மூடி இருக்குது, ஒரே ஒரு கடை மட்டும் மூட போகிறாங்க. அதுக்குள்ளே உள்ளே போகிறாரு. போயிட்டு எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
என்னங்க இப்போ வந்து கேட்குறீங்க, கடை மூட போகிறோம், இது வந்தாலும் நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் சார் ஒரே ஒன்று தான், கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. சரி கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க அந்த மோட்டார் எல்லாமே எல்லாமே வாங்குறாரு. வாங்கிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வந்துட்டு யோசிக்கிறாரு, எப்படி பண்ணுறது, நம்ம ஏதாவது பண்ணால் யாராவது வந்து பார்த்துருவாங்களே, சரி நாம் வந்துட்டு நல்லா சவுண்டாக பாட்டு வச்சுட்டு நம்ம வந்து ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. வேக்யூம் கிளீனர் பண்ணிகிட்ருக்காரு. அப்படியே அப்படியே நல்லா சவுண்டாக பாட்டு வச்சுருக்காரு. வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, இவன் என்ன இப்படி சவுண்ட் வச்சிட்ருக்கான், இவன் தொல்லை தாங்கவே முடியல, இவன் எங்கே போனாலும் கூட வந்து நிம்மதி இல்லாமல் பண்ணிகிட்ருக்கான், ஏன்னா இப்படி பண்ணுறானோ தெரியல, காலிலேருந்து நைட்டு வரைக்கும் நிம்மதியே கிடையாது, இவனை பற்றி ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க நம்மளை வீடு காலி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சாரதா அப்படியே புலம்புறாங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி, என்னடி என்ன பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. அம்மா நீ என்னம்மா அதையே பேசிகிட்டு இருக்க, நீ ஏம்மா கண்டுக்கிற, நீ படுத்து தூங்குமா, அவங்க அங்கே பாரு நர்மதா தூங்குறா பாரு, நீயும் தூங்குமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. பேசுவடி பேசுவ, நீ நல்லா பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்ருக்காங்க. இவன் ஏன்னா இப்படி தொல்லை பண்ணுறானோ தெரியல, வயசான காலத்தில் இவ்வளோ சவுண்டு வச்சுருக்கான், என்னாலையும் சேர்ந்து தூங்க முடியல. ஆனால் இவன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப கொடுமையாக இருக்குது, பாட்டை பாரு எல்லாம் காதல் பாட்டாக கேட்டுட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் திட்டுறாங்க. அப்படியே எல்லாமே பண்ணுறாரு. பண்ணி முடிச்சு ரொம்ப டயர்டாக வெளியே வராரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க, சுற்றி எல்லாரும் தூங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே எழுந்து வராங்க. வந்தோடனே விஜய் நின்றுட்டே இருக்காரு. நின்றுட்டே இருக்கும்போது அப்படியே கிட்ட போகிறாங்க. போனோடனே அப்படியே ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. விஜயும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. ஹக் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அழறாங்க. என்ன காவேரி, என்ன என் மேலே உனக்கு எவ்வளோ பாசமாக இருக்குது, ஏன்டி இப்படி பண்ணிகிட்ருக்க, இங்கே பாரு, வா நாம் ரெண்டு பேர் போயிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எதுக்காக நீ இப்படி பண்ணுற, உங்கள் அம்மாவுக்காக தானே இப்படி பண்ணிகிட்ருக்க, என் மேலே உனக்கு எவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே சாரதா கூப்பிட்ற சவுண்டு கேட்டோடனே அப்படியே ஓடி வராங்க. அப்படியே கதவை சாத்திட்டு உள்ளே போகிறாங்க. என் பொண்டாட்டிக்கு என் மேலே எவ்வளோ பாசம், ஆனால் ஒத்துக்க மாட்றா, எப்போ பார்த்தாலும் அம்மாக்காகவே வாழ்ந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு விஜய் நின்றுட்டுருக்காரு. கங்கா குமரன் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. ரூமில் இருக்கும்போது அப்படியே பார்க்குறாரு. என்னங்க பார்த்துட்ருக்கீங்க? இல்லை கங்கா, எனக்கு இந்த ரூமில் வரும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இல்லை ஒரு ரொமான்ஸ் மூடு வருது. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், என்ன நீங்கள் லவ் பண்ணும் போது இதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இப்போ தான் கங்கா எல்லாமே எனக்கு வருது, எல்லாமே புதுசு புதுசாக தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, ஆமாம் உங்களுக்கு இப்போ தான் எல்லாம் புதுசாக தோணுது, அப்போ எனக்கு முன்னாடி என்ன உங்களுக்கு பிடிக்கலையா, என்னை பிடிக்காம தான் என் பின்னாடியே விரட்டி விரட்டி என்னை லவ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கங்கா. ஐயோ கங்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு காதலை வெளிப்படுத்த தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மனசுக்குள்ளே நிறைய ஆசையெல்லாம் இருக்குது, எல்லாமே இப்போ தான் வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையெல்லாம் பிடிக்கிறாரு. என்னங்க இதெல்லாம் புதுசாக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாங்க கங்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அதுக்குள்ளே கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கூப்பிடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. இருங்க இருங்க நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு. இரு, அங்கே காவேரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அப்போ யோசிக்கிறாரு குமரன், ஐயோ பாவம் இல்லை காவேரி, என்னால் தானே வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாம மட்டும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் காவேரி மட்டும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், காவேரியோட வாழ்க்கையை நம்ம அப்படியே விட்டுற போகிறது கிடையாது, கண்டிப்பாக நம்ம நல்லது பண்ண போகிறோம். எப்படியாவது அம்மாவோட மனசு மாறினா காவேரியும் விஜய் ரெண்டு பேரும் நம்ம சேர்த்து வச்சிடலாம், அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும்னு விதி இருந்தால் அதை மாற்ற யாரால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்த்து வச்சிடணும், பாவமாக இருக்குது எனக்கே. ஆனால் காவேரிக்கு நிறைய பாசம் இருக்குங்க விஜய் மேலே, அது மட்டும் கிளியராக தெரியுது. ஒரு ஒரு விஷயத்துலையும் காவேரியோட ஃபேஸை பார்த்தா அப்படி தெரியும், எல்லாமே தெரியும். விஜய் அந்த அளவுக்கு காவேரிக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அம்மாவால் இப்போ பிரிஞ்சிருக்கிறதா இருக்குது. நமக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, எப்படியாவது காவேரியை விஜயோட சேர்த்து வச்சிடணும், அதுதாங்க நல்லது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் கங்கா, நான் பண்ண தப்பால் இன்னைக்கு கங்கா தான் தண்டனை அனுபவிச்சுட்ருக்கா. நான் மட்டும் அந்த காசை தொலைக்காமல் இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்காது, எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரி இருங்க, ஒரு நல்ல நேரம் கிடைக்கட்டும், எப்படியாவது அம்மா கிட்ட பேசி மனசை மாற்றிடலாம், மாற்றி நம்ம சேர்த்து வச்சிடலாம், அப்படியே விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரி கங்கா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, சரி சரி நம்ம மைண்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாரு. இங்கே பாரு கங்கா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னன்னே தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். என்னங்க இப்படிலாம் மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. என்ன கங்கா ஒரு ரொமான்ஸ் பண்ண விடுறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் யோசிக்கிறாரு, இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே சூப்பராக பண்ணிட்டோம், இதை எப்படியாவது நம்ம நர்மதா கிட்ட கொடுத்துடணும், கொடுத்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்க்கும்போது பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமாக இருக்கார். காலையில் ஆகட்டும், ஃபஸ்ட்டு வேலையாக நர்மதா பார்த்து இந்த ப்ராஜெக்டை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக இருக்கார். ஆமாம், இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணோம், அப்பா அப்பா நைட்டெல்லாம் எவ்வளோ எவ்வளோ நேரம் வேலை. சரி இப்போ நம்ம போயிட்டு நல்லா தூங்கலாம், தூங்கி எழுந்தாதான் காலையில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. நல்லா தூங்கிட்டுருக்காரு. காலைல நர்மதா எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருமா, நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி ஏண்டி இப்படி பண்ணிகிட்ருக்க, எதுக்காகடி இப்படி பண்ணுற அப்படின்னு சாரதா அப்படியே திட்டுறாங்க. ஆமாம் பின்ன நான் தான் சொன்னேன்ல அங்கே டெமோ காட்டணும் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் எதுவுமே வாங்கி கொடுக்கலல்ல, அங்கே எல்லாருமே பண்ணி கொண்டு வருவாங்கம்மா, நான் மட்டும் போயிட்டு நின்னா நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ஏய் நர்மதா, நான் தான் சொன்னேன்ல ஒரு நாள் நான் டைம் கேளு, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு, எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அக்கா நீ சொல்லிட்ட, நான் போய் எப்படிக்கா கேட்பேன், அங்கே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, நான் போய் கேட்கலாம் மாட்டேன், அவங்க கண்டிப்பாக என்னை டிசி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, நாங்கள் ஸ்கூலுக்கே போக முடியாது, என்னை படிக்க முடியாது, அங்கே எல்லாருமே ஸ்ட்ரிக்ட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. என்னடி இது இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ஒரு டெமோ தானடி, நாளைக்கு காட்டுறேன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் போகல ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. விஜய் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே இங்கே பாரு, உனக்கு ஒன்று நான் தரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. போங்க மாமா, நானே ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. உன் வருத்தம் எல்லாமே ஒரு நிமிஷத்தில் காணாத போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா கேட்குறாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட் அப்படியே எடுத்து காட்டுறாரு. அதை பார்த்தோன்னே நர்மதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன மாமா இது, இந்த ப்ராஜெக்டை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, சூப்பர், நல்லா இருக்குது, காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இதை நீங்கள் நைட்டெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா கேட்குறாங்க. ஆமாம், நைட்டு நீ அழும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதனால தான் நைட்டு நான் பண்ணேன். நல்லா இருக்கா, இதை எடுத்துகிட்டு போய் நீ மேம் கிட்ட கொடுத்துட்டு டெமோ காட்டிட்டு அதுக்கப்புறம் நீ எக்ஸிபிஷனில் வை, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி